ப்ராப்ளம் இல்லைங்க. அது நம்ம செக் பண்ணிக்கலாம். அந்த முட்டி ஏதாவது தேஞ்சிருக்கான்னு அப்புறமா செக் பண்ணி கொடுத்துறேன். பொதுவான விஷயத்தை நான் சொல்லி கொடுத்துறேன். அப்புறமா முட்டியினுடைய தேய்மானம் இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்றது நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம். அது கூட உட்காருங்க, பாத்திரம் விடுங்க, மேலே உட்காருங்க, படுத்துங்க. படுத்தாதான் ஈஸியாக செக் பண்ண முடியும். இந்தாண்ட கால் நீட்டி அப்படி படுத்துங்க. ரத்னவேல் ஐயா வழக்கறிஞர், படுத்துங்க ஐயா. வழக்கறிஞர் ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரியான சூழல் இருக்குது, அவருக்கு வந்து முட்டி வலி இருக்குது அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட்டு. இப்போ பாருங்க, இவர் வந்து படுக்க வச்சு பார்க்குறப்ப இங்கே தம்பி பாருங்க, இந்த கால் வந்து படுகடையாக போகல. நீங்கள் கால் நீட்டி படுத்தீங்கன்னு வச்சுக்கலேன், இந்த கால் எப்படி இருக்கணும்? கீழே தானே படுத்துருக்கணும். அப்போ ஐயா கிட்ட கேட்டேன் நான் வந்து ரெண்டு காலுமே வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா உண்மைதான். இந்த ரெண்டு காலும் இப்போ குதிங்கால் குதிங்காலோட சேர்ந்துருக்கு, கட்டுவரல் கட்டுவரலோட சேர்த்து இப்போ ஐயா வந்து படுக்க சொல்லியிருக்கேன். இந்த படுக்க சொல்லியிருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு காலும் ஈவனா இல்லாத மட்டும் இல்லை, இது கீழே படுகடையா போகல. பாருங்களேன், இந்த கேப் இருக்குதா? இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கால் வந்து அதிகமாக தூக்கி இருக்கு. ஆனா அவரு ஐயாவுக்கு அவருக்கு தெரிஞ்சதான் சொன்னார், ரெண்டு சமமாக தான் வலிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணவே மாட்டோம், நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. அப்ப இது வந்து இங்க அமுங்கல. அப்ப இவருக்கு பாருங்களேன், ரொம்ப சிம்பிள். நம்ம ஏதாவது கம்பியோ கிம்பியோ வளைஞ்சிட்டு போச்சுன்னா என்ன பண்ணுவோம், கொஞ்சம் நேர் பண்ணி விட்டா சரியா போயிருமா இல்லையா? இப்ப இவருக்கான வைத்தியத்தை ரொம்ப எளிமையா பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை சொல்றேன். ஐயா அப்படி பொறுமையா எந்திரிச்சுங்க ஐயா, அப்படியே அப்படியே கால் நீட்டிட்டுங்க. இப்போ
இந்த காலுக்கு ரெண்டு காலுக்கு கொஞ்சம் பெண்ட் ஆயிருக்கு.
பெண்ட் ஆயிடுனா பரவாயில்ல விடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு முதல்ல அந்த வலி இந்த காலை லூஸ் விடுங்க, லூஸ் விட்டுருங்க. லூஸை விட்டு இப்படி மடக்கி இந்த பக்கம் இப்படி ஒட்டி வச்சுங்க. இப்படி கீழே வைக்க முடியுதா இல்லை கொஞ்சம் கஷ்டமா இருக்கா?
வைக்கலாம்.
வைக்கலாம். இப்படி இந்த மாதிரி அவ்வளோதான், அப்படிதான். Super super. இப்போ இந்த ரெண்டு கை மேலே ரைஸ் பண்ணிக்கங்க. அப்படி மேலே ரைஸ் பண்ணி இப்போ இது வந்து இந்த கீழே அமுங்காம இருக்கிறவங்களுக்கான ஒரு வைத்தியத்தை நம்ம இப்போ பேசிட்டு இருக்கோம். இப்போ ஆளுக்கு ஐயாவுக்கு வந்து கால் ரெண்டு காலும் சமமாக வச்சு படுக்கிறப்ப இந்த கால் தூக்கிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம படுக்க வைக்கணும், ஒழுங்கு பண்ணணும். கூடவே ரெமடி எடுத்துக்கலாம். இது வந்து இது ஐயாவுக்காக மட்டும் இல்லை, இந்த எல்லாருனாலும் இங்கே வர முடியாது. இந்த காணொலி வாயிலா வந்து ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் பிரச்சனை இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி நல்லா ஆயிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் இங்கே தொடர்ச்சியாக ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி நான் ஒர்க் பண்ணுறதே இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் நேரத்தில் வந்து யாரோ ஒருத்தர் உட்காந்துருக்கல, ஒரு வைத்தியர் லேட்டாக வந்து அவருக்கு ஒரு கில்ட்டி கான்சியஸ் இருக்கும்ல, அப்படிலாம் எனக்கு இருக்கவே இருக்காது. ஒரு சில வராமல் கூட விட்டுருவேன் நான். அப்போ இது எல்லாரும் பார்த்து அவங்கவுங்க வீட்டிலே பண்ணுங்க. முடியலைன்னா இங்கே வந்தீங்கன்னா போதும். அப்போ இந்த காலை விட இந்த கால் ஜாஸ்தியாக இருக்கு. ஆனால் இந்த காலை ஃபர்ஸ்ட் காமிக்கிறேன். ஐயா இப்படி கை ரெண்டு இப்படி நல்லா இப்போ மேலே கொண்டு போகிறப்ப மூச்சு இழுத்துட்டே மேலே கொண்டு போங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்க. அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி அப்படியே மடங்கி வளைஞ்சு இந்த காலை பிடிக்கிறது பாருங்க. Very good very good very good. அப்படி பிடிச்சிங்க. பிடிச்சி அதை நல்லா இழுங்க உங்களை நோக்கி. வெரி குட், நல்லா இழுங்க. அவ்வளோதான். இந்த தலை வந்து இதை நோக்கி போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். இவரால் உடனே ஃபர்ஸ்ட் நாளே பண்ண முடியாது. தினம் வந்து ஒரு 5-5 தடவை பண்ணாருன்னு வச்சுங்க. ஒருவேளை இங்க இருக்க இதே பேட்சில் இன்னைக்கு இருக்கிறவங்க கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து தலையை போய் இங்கே தொடர்ந்து நம்ம பார்த்துடலாம்.
அண்ணன்லாம் கூட இல்லை, ஏறத்தாழ எனக்கு இவருக்கும் ஒரு வருடமோ ஒரு 6 மாசமோ தான் வித்தியாசம் இருக்கும். சரி பாருங்களா, ஒன்றும் இல்லை, சூப்பர், அவ்வளோதான். அந்த ஸ்ட்ரெச்சிங் 2-3 சொல்லித்தரேன் நான். இது ஒரு பயிற்சி. இதே மாதிரி இந்த காலை இப்படி மடக்கி வச்சுக்கிட்டு, இந்த காலை இப்படி நேராக வச்சுக்கிட்டு, இப்படி திரும்பி உடம்பு இப்படி திருப்பி, சிரமமா இருக்கு, பிடிக்குது பிடிக்குது, குறைகளை பிடிக்கிற மாதிரி இருக்கு.
கொஞ்சம்
சரிங்க, நம்ம அதுக்கும் பயிற்சி பார்த்துக்கலாம். பாருங்க, யாருக்கும் உங்களால் இதை பார்க்குறவங்க கூட காணொலியில் பார்க்குறவங்க எதையும் வற்புறுத்தி செய்யாதீர்கள், ஃபோர்ஸ் பண்ணி பண்ணக்கூடாது. இயல்பா உங்களுக்கு பண்ண முடிஞ்சா மட்டும் பண்ணுங்க. உள்ள அதில் பண்ணுறது சிரமம் இருக்குன்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் அந்த கமெண்ட்ஸில் போடலாம், அல்லது என்னுடைய அலைபேசி என்றுக்கும் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். ஒரு எளிமையான பயிற்சிகள் என்றால் உங்களுக்கு வீடியோ இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி உங்களுடைய பர்சனல் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுறேன். நன்றி ஐயா. இது சிரமமாக இருக்குது, போதும் விடுங்க. இதை வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் எந்திரிச்சுங்களேங்க.
இல்லை இல்லை, பண்ணலாம் சார்.
இல்லை இப்போது போதும். இதுதான், இது இந்த காலுக்கு மாற்றி மாற்றி பண்ணுறீங்க. பண்ணுறப்ப என்ன பண்ணணும், உடம்பு இப்படி திருப்பி கொண்டு வந்து பண்ணணும். இது ஒரு எக்ஸசைஸ். ரெண்டாவது, நீங்கள் மேலே எந்திரிச்சுன்னு இருக்கீங்க. நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே சரி, அப்புறம் பக்கத்தில் நம்ம வீட்டில் வந்து நம்மளுடைய அம்மா, பையன், பொண்ணு யாராவது இருக்கிறவங்ககிட்ட சும்மா சாதாரண எந்த எண்ணெய் வேணால் போட்டுக்கலாம். இந்த 5 எண்ணெய்கள் செஞ்சிருப்பாங்க, பஞ்ச எண்ணெய்கள்னு சொல்லி சொல்லுவாங்க, முக்கூட்டு எண்ணெய், இப்படிலாம் நிறைய எண்ணெய்கள் விற்பாங்க. அல்லது ஏதாவது வலி எண்ணெய் எதை வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் வேற ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் எப்படி தயாரிக்கிறதுன்னு கொடுக்க போகிறோம். அந்த எண்ணெயை வந்து இப்படி இப்படி நல்லா பூசி விட்டுட்டு என்ன பண்ணணும்னா, இதை கொஞ்சம் அப்படி திரும்ப இல்லைங்க, இந்த பக்கம் இந்த கால் ஜாயிண்ட் ஆகி வருது இல்லையா, இந்த இடத்துல இருக்கிற குழியா இருக்குல்ல, இந்த குழி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி டேப் பண்ணும். ரொம்ப மெதுவாக தட்டக்கூடாது, அது ரொம்ப அவருக்கு வலி எடுக்கிற அளவுக்கு தட்டக்கூடாது. ஒரு மீடியம் ஃபோர்ஸில் இப்போ தட்டினோம்னா இந்த ரத்த ஓட்டங்கள்லாம் சீராகி இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகும், வலி குறைஞ்சி போகும். அதே மாதிரி இந்த ரெண்டு சைடு வச்சுட்டு அதே மாதிரி இங்கே கீழே மேலேயும் பாருங்க, இங்கே ஒரு கை வச்சு தட்டினேன், இங்கே ரெண்டு கை வச்சு இப்படி தட்டியிருக்கேன், இங்கே மேலேயும் கீழேயும் தட்ட சொல்லியிருக்கேன். 100 100 டாப்ஸ் காலையில் சாயந்தரம். காலையில் இந்த 3, இந்த பக்கம் பார்த்தா 300 தட்டு தட்டிடுறோம், இந்த 300 தட்டு தட்டிடுறோம், சாயந்தரமும் அந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருக்கீங்க? வாங்க கீழே இறங்கிக்கலாம். எடப்பாடி. அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு வர்றப்ப நீங்க இம்ப்ரூவ்மெண்ட்டோட வந்துருவீங்க. நன்றி, thank you.